வணக்கம். புதன் மேடை பற்றி நாம் பார்க்க போகிறோம். புதன் என்றாலே கல்வி, வித்தை, சாமர்த்தியம், திறமை இவைகளெல்லாம் கூடியது. இந்த புதன் மேடு உயர்ந்து காணப்பட்டால் கல்வியில் சிறந்தவனாக இருப்பான். நல்ல ஒரு டிகிரி, இளநிலை, முதுநிலை, இந்த மாதிரி பெரிய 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 படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதே நல்ல சிவந்து காணப்பட்டால் நல்ல உச்சத்தில் இருப்பாப்புல. கல்வி கற்றாலும் கல்விக்கேற்ற வேலை, உச்ச வாய்ப்பு உண்டாகும். நல்ல திறமை இருக்கும். மற்றவர்களை வேலை வாங்கும் திறம் படைத்தவர். அதாவது பெரிய தொழில்களில் பெரிய போஸ்டிங்கில் இவர் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி புதன் மேடு உச்சம் பெற்றால் தாய் மாமனுடைய ஆதரவு மிக நன்றாக இருக்கும். புதன் மேடு நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லுது. புதன் மேட்டினால் அறிவு சிறந்து வளர்ச்சி பெறும். எல்லா வித்தைகளிலும் முன்னறிவு, அதாவது நம்ம ஒரு செயலை செய்யும்போது இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய திறமையை அளிப்பதே இந்த புதன் தான். அப்பேற்பட்ட புதன் மேடு ஒவ்வொருக்கும் உச்சமாக இருப்பது மிக முக்கியம். அங்கே பள்ளமாகவோ கீறலாகவோ மச்சங்கள் நிறைத்தோ குறுக்கு செங்குத்து கோடுகள் இருந்தோ காணப்பட்டால் மேற்சொல்ல பலன்கள் அத்தனையும் கெடுபலனாக முடியும். சரியாக படிக்க முடியாது. அப்படியே படிச்சிருந்தாலும் வேலைக்கு செல்ல முடியாது. படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்காது. வாழ்க்கையில் தரித்திரியம் உண்டாகும். அறிவு வேலை செய்யாது. தாய்மாமன் ஆதரவு சுத்தமாக இருக்காது. இது போன்ற அமைப்புகள் இந்த நீச்ச பலனை குறிக்கின்றது. எனவே ஒவ்வொரு கையிலும் புதன் ஆட்சியாக இருந்து, அதாவது மேடு நல்ல உப்பலாக இருந்து சிவந்து காணப்பட்டால் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அங்கே சூளக்குறிகள் இருந்தால் மந்திர சாஸ்திர விற்பனர், ஜோதிட சாஸ்திரம் இதெல்லாம் நல்லா கற்றுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது பெரிய பெருமாள் பக்தராக, விஷ்ணுவின் பக்தராக காணப்படுவார். சர்வசதா காலமும் இவரிடத்தில் செல்வம் நிறைந்திருக்கும். மகாலட்சுமி குடியிருப்பாள் அப்படின்னு இந்த புதன் மேடு உச்சம் பெற்றால் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவி மிக சிறப்பான முறையில் நல்ல கல்வி கற்று நல்ல வேலையில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி வாய்க்கும். இன்றைய காலகட்டத்தில் அதை தானே எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதனால் புதன் மேடு உச்சமாக இருக்கிறதா என்று உங்களுடைய கையை பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.